தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் Armstrong கடந்த ஐந்தாம் தேதி படுகொலை செய்யப்பட்டார். இது தமிழக அரசியல் களத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. பகுஜன் சமாஜ் கட்சியின் தொண்டர்கள் மட்டும் இல்லாமல் பல்வேறு தரப்பு மக்களிடையும் இது சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. இவரது மறைவு இந்த விஷயங்கள்லாம் தாண்டி தமிழ்நாடு அரசின் மீதும் பல்வேறு கேள்விகளும் விமர்சனங்களும் இந்த மரணம் தொடர்பாக எழுப்பப்பட்டது. சட்டம் ஒழுங்கு வந்து சரியில்லை, காவல்துறை சரியான முறையில் பாதுகாப்பு கொடுக்கல, உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தமிழ்நாடு அரசின் மீது பல கேள்விகள் எழுப்பப்பட்டது, விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. இதை தாண்டி அவரது உடலை பெரம்பூரில் நல்லடக்கம் செய்யணும் அப்படின்னு Armstrong தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் அரசு அதையும் மறுத்துட்டாங்க. இதற்கும் பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழலில் இயக்குனர் ப Ranjith தமிழ்நாடு அரசின் மீது பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்காரு. இது தொடர்பாக அவர் போட்ட ட்வீட்டில், கோழைத்தனமாக கொடூரமாக கொலை செய்யப்பட்ட அண்ணன் Armstrong அவர்களோட பூத உடலை எந்தவித சர்ச்சையும் பதட்டமும் இன்றி நல்லடக்கம் செஞ்சுருக்கோம். அவர் போன பிறகு அவர் கொண்ட கொள்கையான அந்த அம்பேத்கர் கொள்கையை இன்னும் தீவிரமாக களமாடுவோம், அதுதான் அவருக்கு நம்ம செய்யக்கூடிய நன்றி கடனாக இருக்கும், ஜெய் பீம் அப்படின்னு தன்னோட இரங்கலை போட்டுட்டு அதற்கடுத்து திமுகவுக்கும் சமூக வலைதளங்களில் வன்மம் பரப்பி கொண்டிருப்பவர்களுக்கும் என்னுடைய கேள்விகள் அப்படின்னு வரிசையாக ஒரு ஏழு கேள்விகளை எழுப்பியிருக்காரு. சென்னை மாநகரில் செம்பியம் காவல் நிலையம் அருகே வந்து இப்படி ஒரு கொலை சம்பவம் நடந்திருக்கு. இதுலேருந்தே இந்த மாதிரியான கொலையாளிகளுக்கு சட்டம் ஒழுங்கு மேலே எவ்வளோ பயம் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரிய வருது. இப்படி ஒன்று நடந்திருக்கு, இனிமேல இதை தடுக்க இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்காமல் இருக்க அரசிடம் என்ன ஐடியா இருக்கு, என்ன திட்டம் இருக்கு அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்த படுகொலையில ஈடுபட்டவங்க சொல்றது என்ன அப்படின்னா, ஆற்காடு சுரேஷோட கொலைக்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக தான் நாங்கள் இதை செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இதையே காவல்துறையினரும் ஏன் வழிமொழிகிறாங்க? அவங்க சொல்றதை வச்சே இந்த கேஸை ஏன் முடிக்கணும்னு நினைக்கிறாங்க? இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, இந்த இதை திட்டமிட்டு கொடுத்தவங்க யாரு அப்படின்ற மாதிரியான நோக்கம்லாம் என்ன இருக்கு? ஆருத்ரா கேஸ் இதுல வருது அப்படின்னு பல்வேறு செய்திகள் உலவிட்டு இருக்கு. அது தொடர்பாக காவல்துறையோட நிலைப்பாடு என்ன? இவ்வளவு கேள்விகள் உலவிட்டு இருக்கக்கூடிய சூழலை அது தொடர்பான எந்த விசாரணையும் நடக்காமல் இருப்பதற்கான காரணம் என்ன? ஊடகங்களும் இது தொடர்பாக கேள்வி எழுப்ப மறுப்பது ஏன் அப்படின்ற கேள்வியை எழுப்பியிருக்காரு. சமீப காலமாக தலித் மக்கள் மீதும் தலித் தலைவர்கள் மீதும் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த தாக்குதல்களை அரசு எப்போது கவனிக்க போகுது? சென்னை மாநகர்லேயே தலித் மக்களுக்கு அரணாக இருந்த ஒரு தலைவர் மீது இவ்வளோ பெரிய படுகொலை சம்பவம் நிகழ்த்தப்பட்டிருக்கு. இங்கேயே இப்படி இருந்தால் கிராமங்களை நினைக்கும் போது எனக்கு இன்னும் பயம் இருக்க போகுது. இந்த மாதிரியான அச்சத்தையும் பதற்றத்தையும் போக்குறதுக்கு அரசிட்ட என்ன மாதிரியான செயல் திட்டம் இருக்கு அப்படின்ற கேள்வியும் எழுப்பியிருக்காரு. அவர் வாழ்ந்த பெரம்பூர் பகுதியில் அவரது உடலை அடக்கம் செய்ய விடாம இந்த தமிழக அரசு வஞ்சகம் செஞ்சிருச்சு. தமிழ்நாடு அரசுக்கு இதுல வந்து அதிகாரம் இருந்தும் நீதிமன்றத்தை நாட சொல்லி கடைசியில எங்களை ஊருக்கு வெளியில இருக்கக்கூடிய புத்தூர் பகுதியில உடலை நல்லடக்கம் செய்யற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க. இதன் மூலமா தலித் மக்கள் மீதும் தலித் தலைவர்கள் மீதும் இவங்க இந்த அரசுக்கு என்ன மாதிரியான அக்கறை இருக்கு அப்படின்ற கேள்வி எழுது அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்காரு. திமுக ஆட்சியில் அமைவதற்கு தலித் வாக்கள் பெரிய அளவுல உதவி இருக்கு, தலித் சமூகம் பெரிய அளவுல அவர்களுக்கு ஆதரவா நின்றுருக்கு அப்படின்றதான் வரலாறா இருந்துட்டு இருக்கு. உங்களை ஆட்சியில் அமர்வதற்கு இப்படி தலித்துகள் ஆதரவு கொடுத்துருக்காங்க அப்படின்றத அறியாமல் இருக்கிறீங்களா, இல்ல அறிஞ்சும் அவங்க மீது அக்கறை இல்லாமல் இருக்கீங்களா?
நீங்கள் ஆட்சியில் அமரணும் தான் என்னோட வாக்கையும் செலுத்தியிருந்தேன். அந்த ஆதங்கத்தில் தான் நான் இந்த கேள்வியை கேட்குறேன். சமூக நீதி அப்படின்றது வெறும் வாக்குகள் தானா அப்படின்ற கேள்வியை ஐந்தாவதாக எழுப்பியிருக்காரு. அடுத்ததா அண்ணனோட படுகொலையொட்டி எழுந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை கையாள தெரியாம சமூக வலைதளங்களை பல்வேறு கதைகளை சமூக நீதி காவலர்களும் ஊடகங்களும் எழுப்பிட்டு இருந்தாங்க. அவரே ஒரு ரவுடி, அவர் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவர், அவர் மேலே பல வழக்குகள் இருக்குது, ரவுடியை கொல்றது எப்படி சட்ட ஒழுங்கு பிரச்சனையாகும் அப்படின்னு அவங்களே தங்களுக்கு தேவையான கதைகளை எழுப்பிட்டு இருந்தாங்க. ஒரு கொலை நடந்த நடுக்கம் குறைவதற்கு முன்னாடியே இந்த மாதிரியான கருத்துருவாக்கங்களை உருவாக்குறதெல்லாம் யாரு, எப்படி உருவாக்குறாங்க அப்படின்ற கேள்வியை எழுப்பியிருக்காரு. இறுதியா ஆதிக்க வர்க்கத்தினரே, எங்களோட சுயமரியாதையின் பொருட்டு நாங்கள் கிளர்ந்தெழுவதை ரவுடிசோன்னு சொல்றீங்க. பார்க்க வர்ற எல்லாருக்குமே லட்சக்கணக்கான புத்தகங்களை கொடுத்தவர் பாபா சாஹேப் வழியில் பௌத்தத்தை கடைபிடிச்சு வாழ்ந்தவருக்கு எதிராக இப்படியான கருத்துருவாக்கத்தை உருவாக்குறதன் மூலமாக நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கலாம். ஆனால் எங்களுக்கு தெரியும் அவர் எப்படிப்பட்டவர்னு. சிறு வயதின் மூலமே அவரை வந்து பார்த்து பெரிய அன்பை பெற்றவர்னா நான் சினிமாவில் வந்ததுக்கப்புறம் என்னோட வளர்ச்சியிலையும் என்னோட பாதுகாப்புலையும் ரொம்ப அக்கறை கொண்டவராக இருந்தார். அவர் மறைந்தது எனக்கு என் வாழ்நாளில் மிகப்பெரிய துயரமாக கருதுறேன். அவரோட பேச்சுகளும் சிந்தனைகளுமே என்னை வழிநடத்தும். ஜெய் பீம் அப்படின்ற மாதிரியான ட்விட்டை அவர் போட்டு முடிச்சிருக்காரு. பா Ranjith தோட இந்த கேள்விகளுக்கு பலர் தங்களோட ஆதரவுகளையும் விமர்சனங்களையும் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.